அண்மை செய்தி. மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பத்து மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பத்து மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். மணிவண்ணன், வணக்கம். பத்து மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதே போல சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் காரைக்காலிலும் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினமும் இந்த மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. வரும் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழ்நாட்டில் பெரிய மழைக்கான வாய்ப்பு எதுவும் இல்லை. மிதமான மழை ஓரிரு இடங்கள்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. சென்னையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகே வங்கக்கடல்ல ஒரு பெரிய நிகழ்வு உருவாகி கொண்டிருக்கிறது. அதன் போக்கு உள்ளிட்ட காரணிகள் அனைத்தையும் இன்னும் சில நாட்கள்ல இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். அந்த நிகழ்வு வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டிற்கு அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை என்பது வருங்காலங்கள்ல இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று மற்றும் நாளை தமிழ்நாட்டின் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது தெரிவித்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.